விஜய் கிஷோர் திருநின்றவூரிலிருந்து மற்றும் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். சென்ற கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது நீண்டதாக போய்விட்டதனால் அதை நிறுத்தி இரண்டாவது பதிவிலே கொடுக்கின்றேன். இரண்டாவது கேள்வி, கிரகங்களுக்கு எண்ணற்ற காரகங்கள் இருப்பதால் ஒரு ஜாதகத்தில் நடைபெற உள்ள சரியான காரக பலனை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது? இங்கு எண்ணற்ற காரகங்கள் என்பது சரியல்ல, அதிகமான நிறைய காரகங்கள் இருக்கின்றது என்று சொல்லலாம். எண்ணற்ற என்பது என்னவென்றால் எண்ணவே முடியாத அளவுக்கு, எண்ணவே முடியாத அளவுக்கு காரகங்கள் இல்லையே, எண்ணிவிடலாமே காரகங்களை. நிறைய காரகங்கள் இருக்கின்றது, அதிகமான காரகங்கள் இருக்கின்றது, இப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணற்ற காரகங்கள் என்பது தவறு. எண்ணற்ற காரகங்கள் இருந்தாலும் முக்கியமான காரகங்கள் என்பது 2, 3, 4 கூட வரலாம். முக்கியமாக சந்திரன் என்று எடுத்துக்கொண்டால் அவருக்கு, சூரியன் என்று எடுத்துக்கொண்டால் அவருக்கு என்ன காரகங்கள் இருக்கின்றது என்று ஏற்கனவே ஜோதிட நூல்கள் அத்தனையிலையும் சொல்லப்பட்டு விட்டது. மறுபடியும் நான் புதிதாக சொல்லுவது என்பது அது தேவையில்லாத விஷயம். இப்படி முக்கியமான காரகங்கள் என்று ஒவ்வொரு கிரகத்திற்கும் சில காரகங்கள் உண்டு. அந்த காரகங்களை நாம் முக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றது அவர்களுடைய கேள்வியை பொறுத்து, அவர்கள் என்ன கேள்வி கேட்கின்றார்களோ அந்த கேள்வியை பொறுத்து அந்த கேள்விக்குரிய காரகத்துவம் யாரிடம் இருக்கின்றதோ அவரை வைத்து பலன் சொல்ல வேண்டும். அவரை கொண்டு பலன் சொல்ல வேண்டியதுதான். எந்த பலனை வைத்து சொல்லுவது என்பது நமக்கு இல்லை. நமக்கு தேவையான பலன்கள் என்ன? 2, 3 காரகங்கள் முக்கியத்துவமாக இருக்கும். சூரியன் என்று சொன்னால் பித்துர்காரகன், சம்பாத்திய காரகம், அரசு பணி காரகம், இப்படி வரும். சந்திரன் என்றால் உடல் காரகம், மனோகாரகம், மாதுர் காரகம், இப்படி முக்கியமான காரகம் வருகிறது. செவ்வாய் என்றால் சகோதர காரகம், தைரிய காரகம், இப்படி சிலது வரும். இந்த அடிப்படையிலே முக்கியமான காரகங்களை மட்டும்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை வருகின்றவர்களே கொடுத்து விடுவார்கள் கேள்வியிலே. அவர்கள் கேட்கின்ற கேள்வியிலே அதற்கான விடைகள் தானாக வந்துவிடும். அவர்கள் ஒரு கேள்வி கேட்கின்றார்கள், கல்வியை பற்றி கேட்கின்றார்கள் என்றால் கல்வி காரகத்துவம் யாருக்கு இருக்கிறது? புதனுக்கு இருக்கிறது. புதனிடம் சென்று விட வேண்டியதுதான். திருமணத்திற்காக வந்திருக்கின்றார்கள் என்றால் திருமண காரகத்துவம் யாரிடம் இருக்கிறது? சுக்கிரனிடம் இருக்கிறது. சுக்கிரனிடம் சென்று விட வேண்டும். தனகாரத்துவம் பற்றி தனம் பற்றி கேள்வி கேட்கின்றார்கள் என்றால் தனகாரகத்துவம் யாரிடம் இருக்கிறது? குருவிடம் இருக்கிறது. குருவிடம் சென்று விட வேண்டும். துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம், சிரமங்கள் இதை பற்றியெல்லாம் ஒரு கேள்வி வருகின்றது என்றால் இதற்கு ஆதிபத்திய கர்த்தா யாரு? சனி. அவரிடம் சென்று விட வேண்டும். இப்படி பொதுவான விஷயங்களை எண்ணற்ற காரகங்கள் என்று சொல்லிக்கொண்டு குழப்பிக் கொண்டு இருக்க வேண்டியதில்லை. முக்கியமான காரகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், கைவசம் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களே கேள்வி கேட்பார்கள். என்னப்பா உன்னுடைய பிரச்சனை என்று கேட்டால், பணமே நிற்க மாட்டேங்குதுங்க, வர காசெல்லாம் செலவாகுதுங்க, ஒன்றும் பண்ண முடியலைங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணுறோம்? நம்ம குருவை பிடிச்சிக்கிறோம், ரெண்டாம் இடத்த அதிபதியை பிடிச்சிக்கிறோம், லாபாதிபதியை பிடிச்சிக்கிறோம், அடுத்து குருவை பிடிச்சிக்கிறோம். ரெண்டாம் இடம் ரெண்டாம் இட அதிபதி, 11ஆம் இடம் 11ஆம் இட அதிபதி குரு. இவர்களை வச்சுக்கொண்டு அந்த தன விஷயத்தை சொல்லிடுறோம். இது போன்றுதான் காரகத்தை நிர்ணயப்படுத்திக் கொள்ள வேண்டுமே என்று எண்ணற்ற காரகங்கள் இருக்கின்றது என்று குழப்பிக் கொள்ளக்கூடாது. நீங்களும் குழம்பி வருகின்றவர்களையும் குழப்பி விடுவது என்பது சரியான முறை அல்ல, அது தேவையும் அல்ல. குறிப்பிட்ட சில காரகத்துவம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். மற்ற விஷயங்களை வருபவர்கள் சொல்லக்கூடிய கேள்வியிலிருந்து காரகத்தை பிடித்து கொள்ளுங்கள். இதுதான் சரியான வழிமுறை. சரியாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.